திமுகவை அகற்றும் கூட்டணியில் பாமக இடம்பெறும் என தற்பொழுது பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சற்று நேரத்திற்கு முன்பு அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது இந்த தகவலை அவர் வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து தரப்பு மக்களும் திமுக மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள், தேர்தலுக்காக காத்திருக்கின்றனர். திமுகவுக்கு எதிரான கூட்டணியில் இடம்பெறுவோம், எங்கள் நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் என்றும் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக அஇஅதிமுக கூட்டணியில் தற்பொழுது வரை பாமக அங்கம் வகிக்காதது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் ஏற்கனவே பாமக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர் இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் திமுக கூட்டணியில் பாமக அங்கம் வகிக்காது என்பதை அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். அதே வந்து சமயம் பாஜக அஇஅதிமுக கூட்டணி அல்லது தவெக கூட்டணியில் இடம்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். அது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மாதம் பாமகவின் பொதுக்குழு கூடுகிறது. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு நிர்வாகிகளுடனும் கலந்து பேசி ஒரு முக்கிய அறிவிப்பினை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவர் தமிழகம் முழுவதும் வட தமிழக மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இதில் திமுக ஆட்சிக்கு எதிராகவும் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் நலன் எதிரான திட்டங்களுக்கு எதிராகவும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரில் தொடங்கி அவருடைய அந்த சுற்றுப்பயணம் வட மாவட்டங்கள் முழுவதும் திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்றும் கூட்டணியில் பாமக இடம்பெறும் என அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.